ராமலிங்க அடிகள் திருவருட்பிரகாச வள்ளலார். வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் இந்திய நாட்டில் உள்ள தமிழ்நாடு மாநிலத்தைச் சேர்ந்த ஓர் இந்து சமய ஆன்மீகவாதி ஆவார். எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்று பெயரிட்டார். சைவ சமயத்தில் பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்த வள்ளலாரை பழமைவாதிகள் கடுமையாக எதிர்த்தனர். இவர் சாதிய பாகுபாடுகளை கடுமையாகச் சாடினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு இல் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபை என்ற சபையை நிறுவினார். இங்கு வரும் அனைவருக்கும் மூன்று வேளைகளும் உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. இன்றளவும் செயல்பட்டு வரும் இந்த தர்ம சபை வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றி வருகிறது. தர்ம சபைக்கான உணவுப் பொருட்களை தமிழ்நாடு அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. எதிலும் பொது நோக்கம் வேண்டும், பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், மதவெறி கூடாது ஆகியவை இவரின் முக்கிய கொள்கைகள் ஆகும். இவ்வாறு பல கொள்கைகளை கொண்டிருந்த வள்ளலார் முதன்மை கொள்கையாக கொல்லாமை கொள்கையாகிய உயிர்களிடத்தில் அருள் செய்யும் கொள்கையை பரப்பியவர். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று கூறியவர். இவர் பாடிய ஆறாயிரம் பாடல்களின் தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இவரது சேவையை கருத்தில் கொண்டு இந்திய அரசு இரண்டாயிரத்து ஏழாம் வருடம் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவித்தது. இவர் பாடிய ஆறாயிரம் பாடல்களின் திரட்டு திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இது ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டு உள்ளது. திருவருட்பா முதலில் ராமலிங்க அடிகளின் தலைமைச் சீடர் தொழுவூர் வேலாயுதனாரால் நான்கு திருமுறைகளாக வெளியிடப்பட்டன. பின்னர் ஐந்தாம் ஆறாம் திருமுறைகள் வெளியிடப்பட்டன. முன்னாள் தமிழக அறநிலையத்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ராமலிங்கரின் உரைநடை, கடிதங்கள் முதலியவற்றை தனி நூலாக தொகுத்து வெளியிட்டார். பின்னர் ஊரன் அடிகளும் காலமுறை பதிப்பு வெளியிட்டுள்ளார். நன்றி.